புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
மருத்துவர் டாக்டர் கே முருகேஷ் மக்களவையினுடைய முன்னாள் உறுப்பினராக கரூர் பாராளுமன்ற தொகுதியிலே பணியாற்றி பல்வேறு சேவைகளை மக்களுக்கு செய்து உங்கள் பத்திரிகை மன்றத்திலே நிறைய சந்திப்பை நான் நிகழ்த்தியிருக்கிறேன். இந்த சந்திப்பு கொடைத்தன்மையை அவர் வாங்கிய விருதுகளை பாராட்டு தமிழ் உள்ளங்களும் உலக மக்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் நான் பல்வேறு சேவைகளை செய்து வருகிறேன். நான் திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி ஆறில் பட்டப்படிப்பு படிக்கும் பொழுது நடிகர் திலகம் அவர்களை திருச்சி ஜங்ஷன் அருகில் உள்ள ஆஸ்பி ஹோட்டலில் நிறைய முறை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு திருச்சி ஜமால் முகமது கல்லூரிக்கு அவரது நடிகர் திலகத்தினுடைய தம்பி சண்முகம் அவர்கள் அந்த கல்லூரியில் படித்தவர் என்ற முறையிலே அந்த கல்லூரிக்கு வியட்நாம் வீடு என்ற நாடகத்தை நடத்தி அதன் மூலம் கிடைத்த மிகப்பெரிய வருமானத்தை அந்த கல்லூரியுடைய கல்வி வளர்ச்சிக்காக அளித்தவர் நடிகர் திலகம் அவர்கள். சோ அந்த வகையிலே நாங்கள் ஜமால் முகமது கல்லூரி மாணவர்கள் என்றால் எங்களுக்கு விசேஷ அனுமதி கொடுத்து எங்களை சந்திப்பார் அவர்கள் நடிகர் திலகம். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி ஆறில். அதன் பிறகு அவர் தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலும் சென்னை மருத்துவக் கல்லூரி மற்றும் பல்வேறு கல்லூரிகளில் மாணவர்களுக்காக கல்விக்காக நிறைய சேவைகளை ஆற்றியிருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். காலத்தினுடைய பின்னாளில் நான் மக்களவையில் உறுப்பினராக இருந்த காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு அந்த காலத்திலே ஐந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அன்று நடிகர் திலகம் அவர்களுக்கு பல நாட்களாக வழங்கப்படாமல் இருக்கின்ற தாதா சாஹிப் பால்கே விருதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நான் மக்களவையில் குரல் எழுப்பினேன். ஒட்டுமொத்த சபையினுடைய அனைத்து எம்பிக்களும் எழுந்து நின்று மகிழ்ச்சியுடன் எனக்கு ஆதரவு கரம் அளித்தார்கள். அன்றைய முதல்வராக இருந்த தமிழகத்தின் முதல்வராக இருந்த புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் எனக்கு அவர்களுடைய செயலாளர் ஜவஹர் பாபு அவர்கள் மூலம் எனக்கு பாராட்டுகளை அனுப்பியிருந்தார்கள். தினத்தந்தியினுடைய அதிபர் திரு சிவந்தி ஆதித்தன் அவர்கள் டெல்லியிலே லீ மெரிடியன் ஹோட்டலிலே நான் சந்திக்க நேர்ந்த பொழுது என்னை பாராட்டி என்னுடைய செயலுக்கு மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். நான் அதற்கு மேலும் அன்றைய ஜனாதிபதியாக இருந்த திரு சங்கர் தயாள் சர்மா அவர்களையும் சந்தித்து நடிகர் திலகத்துக்கு உடனடியாக தாதா சாஹிப் பால்கே விருது வழங்க வேண்டும் என்று ஒரு வேண்டுதலையும் வைத்து வைத்துள்ளேன்.
அதன் பிறகு பல்வேறு பிரமுகர்களுடைய முயற்சி வேண்டுதலை அடுத்து நடிகர் திலகம் அவர்களுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. விருது கிடைத்தவுடன் நடிகர் திலகம் அவர்கள் என்னை அவருடைய வீட்டுக்கு அன்னை இல்லத்துக்கு அழைத்து அவருடைய அருகிலே அமர வைத்து எனக்கு மதிய விருந்தளித்து கௌரவித்தது இன்றும் எனக்கு பெருமையாக உள்ளது. அவர் அன்று சொல்லிய வார்த்தை, டாக்டர், இதுவரை யாரும் செய்யாத ஒரு செயலை, அதாவது பாராளுமன்றத்தில் என்னுடைய நடிப்பினுடைய பெருமை புகழையெல்லாம் நீங்கள் பதிவு செய்து உள்ளீர்கள், மிக்க மகிழ்ச்சி என்று எனக்கு அவர் அளித்த அந்த புகழ் வார்த்தைகள் இன்றும் நினைவில் இருக்கிறது. நடிகர் திலகம் அவர்களுக்கு அதன் பிறகு அவருடைய சிலை வைப்பதிலும் சரி, அவர்களுக்கான புகழை எந்தெந்த வகையில் பரப்புவது என்று அந்த எண்ணத்திலே என்னுடைய நண்பர்கள் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அவர்களே எனக்கு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நடிகர் திலகத்தினுடைய ரசிகர் மன்றத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கும் கவிஞர் ராமலிங்க ஜோதி அவர்களும், நடிகர் திலகத்தினுடைய பக்கத்து வீட்டிலே வாழும் பல ஆயிரம் மக்களுக்கு கண் பார்வை கொடுத்த கண் மருத்துவர் டாக்டர் முரளிகிருஷ்ணன் அவர்களும் இன்று வரை நடிகர் திலகத்தினுடைய புகழ் பரப்புவதற்கு அவர்களான எல்லா உதவிகளையும் எனக்கு செய்து வருகிறார்கள். டாக்டர் முரளிகிருஷ்ணனும் நானும் நடிகர் திலகத்தினுடைய இறுதி அவருடைய உடலுக்கு இறுதி மரியாதை செய்வதில் நாங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து சென்று அவரது இல்லத்திலே நடிகர் திலகம் அவர்களுக்கு இறுதி மரியாதை செய்த நிகழ்வு என்றும் எங்கள் மனதிலே அதனுடைய அவர்களுடைய புகழ் பெருமையை நாங்கள் எந்த வகையிலாவது மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்திலே இன்றும் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே நடிகர் திலகத்தினுடைய சிலையை அந்த மணி அடையாள மணிமண்டபத்திலே உள்ளே வைத்திருப்பதை வெளியே கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்றும், திருச்சியிலே அதாவது பிரபாத் தியேட்டர் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்திலே நடிகர் திலகத்தினுடைய சிலை சாக்கு போட்டு மூடப்பட்டிருப்பதை அதை பொது இடத்திலே வைக்க வேண்டும் என்றும் என்ற வேண்டுகோள் இப்பொழுது தமிழக அரசால் நிறைவேற்றப்பட்டு நடிகர் திலகத்தினுடைய சிலை வேறு இடத்திலே திருச்சியில் மாற்றப்பட்டு விட்டது. அதே போல நடிகர் திலகத்தினுடைய அடையாள மணிமண்டபத்தில் உள்ள சிலை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நான் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தேன். அந்த கடிதத்தின் பலனாக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அதிலே மத்திய அரசுக்கு எந்த விதமான தடங்களும் அவர்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லை என்றும், அவர்கள் அதாவது தடை சான்றிதழ் அவர்கள் எனக்கு எனக்கு வழங்கிய அனுப்பியுள்ளதுடன் மாநில அரசினுடைய ஒத்துழைப்புடன் அந்த சிலையை மெரினா பார்க் ஏரியாவில் எந்த இடத்தில் வேண்டும் என்றாலும் வைத்துக் கொள்ளலாம் என்று திரு நரேந்திர மோடி அவர்களுடைய கடிதம் ஒன்று என் கையில் இருக்கிறது. அதை வந்து நமது செய்தித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் அவர்களிடம் நாம் கொடுத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்ய பல முறை நான் சந்தித்திருக்கிறேன்.
இப்பொழுது நடிகர் திலகம் அவர்கள் பல்வேறு படங்களில் நடித்து அவர்களுடைய புகழ் பெருமை, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலுள்ளவர்கள் மட்டும் நடிகர் திலகத்தினுடைய நடிப்பினுடைய புகழ் பெருமையை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இளைய சமுதாயத்தினர் நடிகர் திலகத்தினுடைய நடிப்பினுடைய பெருமையை மறந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நாம், அதாவது ஒரு மூத்த வயதில் உள்ளவர்கள் அவர்களுக்காக பெருமை சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுத்து நடிகர் திலகத்தினுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் நடித்திருக்கின்ற படத்தினுடைய சிறப்புகள், பெருமைகள், அவர் வாங்கியிருக்கின்ற விருதுகள், பாராட்டுக்கள், அவர் அளித்திருக்கிற கொடை, அதாவது குருதி கொடை உட்பட அனைத்து கொடை உட்பட அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு ஒரு ஆவணப்படம் தயாரிப்பதற்காக நாங்கள் முடிவெடுத்து அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து வருகிறோம். அந்த ஆவணப்படம் வருகிற அக்டோபர் ஒன்று நடிகர் திலகத்தினுடைய பிறந்த நாள் அன்று அதை நாம் வெளியிட உங்களது ஒத்துழைப்புடன், மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்புடன், ஆதரவுடன் உங்கள் அனைவரிடமும் இதை செய்தியாக வெளியிட எங்களது வேண்டுகோளாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சிவாஜி சிலையை வந்து.